வணக்கம் மக்களே. இருபது வெளிநாட்டு வீரர்கள் விலகியிருக்காங்க ஐபிஎல்ல இருந்து. இது பெரிய அதிர்ச்சியா பார்க்கப்படுது. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா rohit sharma, virat kohli க்கு அப்புறம் டெஸ்ட் அணியோட நம்பிக்கையா இருக்கக்கூடிய ஒரு அஞ்சு வீரர்கள். இதை பத்தி தான் இந்த வீடியோல டீடைல்டா பார்க்க போறோம். முதல்ல ஐபிஎல்ல இருந்து விலகக்கூடிய இருபது வெளிநாட்டு வீரர்கள் யாரெல்லாம் அப்படின்றத பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் தொடர் ஒரு வார காலம் இடைநிறுத்ததுக்கு அப்புறமா திரும்பவும் மே பதினேழு முதல் தொடங்கியிருக்கு. ஆனா வெளிநாட்டு வீரர்கள் பல பேரும் ஐபிஎல் தொடரோட இறுதிப் போட்டியில பங்கேற்பாங்களா? ஏழு ஐபிஎல் அணிகள் கவலையில இருக்காங்க. இதுல மிகப்பெரிய பாதிப்பை சந்திக்க இருக்கிறது ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி. அந்த அணியை சேர்ந்த ஆறு வெளிநாட்டு வீரர்கள் இந்த தொடரோட எஞ்சிய போட்டியில பங்கேற்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்கு. இது பெங்களூரு அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு போகிறதுக்கான வாய்ப்பை தடுக்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. முன்னதா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் தொடர் மே இருபத்தஞ்சோட முடியும் வகையில அட்டவணை தயார் செய்யப்பட்டிருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் பல்வேறு நாடுகளோட சர்வதேச cricket போட்டிகள் நடக்க இருந்துச்சு. முக்கியமா ஆஸ்திரேலியா மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகள் மோதும் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டி இங்கிலாந்துல ஜூன் பதினொன்னு முதல் பதினஞ்சு வரை நடக்க இருந்துச்சு. இந்த தொடருக்காக சுமார் இரண்டு வாரங்கள் வரைக்கும் இரு அணி வீரர்களும் பயிற்சி செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. அதனால அந்த போட்டியில விளையாட உள்ள ஆஸ்திரேலியா மற்றும் தென்னாப்பிரிக்க வீரர்கள் மே மூன்றாவது வாரம் வரைக்கும் ஐபிஎல் தொடர்ல விளையாடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதே மாதிரி இங்கிலாந்து மற்றும் வெஸ்ட் இண்டீஸ் அணிகள் மோதும் மூன்று போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடர் மே இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்குது. அதுல பங்கேற்க வேண்டிய வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் இங்கிலாந்து வீரர்கள் தங்களோட நாடுகளுக்கு போவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த ரெண்டு தொடர்களால மட்டுமே சுமார் இருபது வீரர்கள் ஐபிஎல் போட்டியில விளையாட மாட்டாங்க அப்படின்ற நிலை ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே ஐபிஎல் தொடரோட தற்காலிக நிறுத்தத்தால ஆஸ்திரேலியா போன சில வீரர்கள் திரும்பவும் ஐபிஎல் தொடர பங்கேற்க மாட்டாங்க அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கு. இதுல ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி தான் அதிகமா பாதிக்கப்பட்டிருக்காங்க. பெங்களூரு அணில ஆஸ்திரேலிய வீரர் ஜாஸ் ஹசலுட், தென்னாப்பிரிக்க வீரர் லுங்கி இங்கிடி இவங்கெல்லாம் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் பயிற்சிக்காக விலகுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததா வெஸ்ட் இண்டீஸ் வீரர் ரொமாரியோ ஷெப்பர்ட், இங்கிலாந்து வீரர்கள் Phil Salt, Jacob Bethell, Liam Livingstone இவங்கெல்லாம் இங்கிலாந்து மற்றும் வெஸ்ட் இண்டீஸ் அணிகள் மோதும் ஒரு நாள் தொடர்ல விளையாட வேண்டி விலகுவாங்க. பஞ்சாப் கிங்ஸ் அணியில தென்னாப்பிரிக்க வீரர் மார்க்கோ ஜான்சன் மற்றும் ஆஸ்திரேலிய வீரர் ஜாஸ் இங்கிலீஷ் இவங்கெல்லாம் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியில பங்கேற்கிறதுக்காக விலகலாம். இன்னொரு ஆஸ்திரேலிய வீரரான மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ் திரும்பவும் இந்தியாவுக்கு வர விரும்பாததால அவர் விலகலாம். மும்பை இந்தியன்ஸ் அணியில தென்னாப்பிரிக்க வீரர்கள் ரியான் ரிக்கல்டன் மற்றும் கார்பன் போஷ் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடருக்கான பயிற்சியில பங்கேற்க வேண்டி விலக நேரிடலாம். குஜராத் டைட்டன்ஸ் அணியில இங்கிலாந்து வீரர் ஜாஸ் பட்லர், வெஸ்ட் இண்டீஸ் வீரர் ரூதர் போர்டு இவங்கெல்லாம் இங்கிலாந்து மற்றும் வெஸ்ட் இண்டீஸ் ஒருநாள் தொடர்ல பங்கேற்க வேண்டி விலகலாம். தென்னாப்பிரிக்க வீரர்கள் ரபாடா, ஜெரால்டு கோட்ஸி உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் பயிற்சியில பங்கேற்கிறதுக்காக விலகலாம். சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியோட கேப்டன் பேட் கம்மின்ஸ், துவக்க வீரர் டிராவிஸ் ஹெட், ஆஸ்திரேலிய அணியோட உலக டெஸ்ட் இறுதிப் போட்டி பயிற்சி முகாம்ல பங்கேற்கிறதுக்காக விலகலாம். டெல்லி கேபிட்டல்ஸ் அணியில இடம்பெற்றிருக்கக்கூடிய ஆஸ்திரேலிய வீரர் மிச்சல் ஸ்டார்க் திரும்பவும் இந்தியா வர விரும்பாததாலையும் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் பயிற்சியில பங்கேற்க இருக்கிறதாலையும் விலகிட்டதா சொல்லப்படுது. அந்த அணியில இடம்பெற்றிருக்கக்கூடிய தென்னாப்பிரிக்க வீரர் ட்ரிஸ்டன் ஸ்டெப்ஸ் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடர்ல இடம்பெறுவாரு, அதனால அவர் விலகிறாரு. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிகள்ல இடம்பெற்றிருக்கக்கூடிய தென்னாப்பிரிக்க வேகப்பந்து வீச்சாளர் ஆண்ட்ரிட் நார்ஜே உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்ல பங்கேற்கிறதுக்காக விலகுவாரு. இந்த வீரர்களோட விலகல்னால அந்த அணி ரொம்பவே கவலைக்கிடமா இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இதுல குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா RCB அணி இந்த சீசன்ல எப்படியாவது RCB கப் வாங்குவாங்க அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய நிலையில இது RCB அணிக்கு பெரிய இழப்பாதான் இருக்கு. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா virat kohli, rohit sharmaக்கு அப்புறமா இந்திய டெஸ்ட் அணியோட நம்பிக்கை நட்சத்திரங்கள் யார் அப்படின்றதான் பார்க்க போறோம். இந்திய டெஸ்ட் அணியோட ரெண்டு அனுபவ வீரர்களான rohit sharma, virat kohli இவங்கெல்லாம் ஒரே நேரத்துல ஓய்வு அறிவிச்சது ஃபேன்ஸ்க்கு ரொம்பவே அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி இந்திய டெஸ்ட் அணியோட அனுபவ சுழல்பந்து வீச்சாளர் அஸ்வினும் ஓய்வு பெற்றாரு. இவ்வாறா மூன்று அனுபவ வீரர்கள் அடுத்தடுத்து ஓய்வு அறிவிச்சிருக்கக்கூடிய நிலையில இந்திய டெஸ்ட் அணியை அடுத்த கட்டத்துக்கு அழைச்சிட்டு போகக்கூடிய நிலையில அஞ்சு இளம் வீரர்கள் இருக்காங்க. அவங்க யாரு அப்படின்னு பார்த்தோம்னா முதல் இடத்துல சுப்மன் கில் இருக்காரு. சுப்மன் கில் டெஸ்ட் போட்டிகள்ல சராசரியாவே பேட்டிங் செஞ்சு வந்தாலும் அவர் மேல அதிக எதிர்பார்ப்பு இருக்கு. அவராவே அடுத்த டெஸ்ட் அணியோட கேப்டனா இருப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அவர் முப்பத்தி ரெண்டு டெஸ்ட் போட்டிகள்ல விளையாடி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணு ரன்கள் எடுத்திருக்காரு. அவரோட சராசரி முப்பத்தஞ்சாயிருக்கு. அவர் தன்னோட பேட்டிங்கை மேலும் வலுப்படுத்துவாரு அப்படின்னு பிசிசிஐ நம்பிக்கை வச்சிருக்காங்க. அவர் சிறப்பா ஆடினா நிச்சயமா rohit sharma மற்றும் virat kohli இடத்தை நிரப்ப முடியும். அடுத்ததா எஸ் எஸ் வி ஜெய்ஸ்வால். இவர் இந்திய டெஸ்ட் அணியோட வருங்கால நட்சத்திர வீரரா பார்க்கப்படுறாரு. கடந்த ரெண்டு வருஷத்துல இவர் டெஸ்ட் போட்டியில அதிக ரன் குவிச்சு நம்பிக்கை கொடுத்திருக்காரு. ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக நாற்பத்தி நாலு அப்படின்ற பேட்டிங் சராசரியையும் வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக எண்பது அப்படின்ற பேட்டிங் சராசரியையும் வச்சிருக்காரு. கடந்த ஆண்டு இங்கிலாந்து அணிக்கு எதிராக இந்திய மண்ணுல அபாரமா விளையாடி இருக்காரு. அதனால அவர் டெஸ்ட் அணியில இன்னும் பல ஆண்டுகள் விளையாடுவாரு, அதிக ரன்கள் குவிப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததா விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனான இந்திய அணியில இடம்பெற்றுள்ள துருவ் ஜூரல். இவர் மேல அதிகமான எதிர்பார்ப்பு இருக்கு. இவர் இருபத்தி நாலு வயது இளம் வீரர். மிடில் ஆர்டர்ல ஒரு பேட்ஸ்மேனா நம்பிக்கை அளிக்கும் விதமா ஆடி வராரு. ரிஷப் பண்ட் முந்தி விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனா அவர் இந்திய அணியில இடம்பெற வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்ல அப்படின்னாலும் ஒரு பேட்ஸ்மேனாகவும் அவர் நீண்ட காலம் இந்திய அணியில இடம்பெற வாய்ப்பு இருக்கு. அடுத்தது சாய் சுதர்ஷன். இவர் இன்னுமே இந்திய டெஸ்ட் அணியில வாய்ப்பு பெறல. ஆனாலும் அவர் மேல அதிக எதிர்பார்ப்பு இருக்கு. அவரோட பேட்டிங் ஸ்டைல் அப்படின்றது ரொம்பவே சிறப்பானதாகவும் அனுபவம் வாய்ந்த பேட்ஸ்மேன்களோட நுணுக்கங்களையும் பெற்றிருக்கு. அதனால அவர் மேல எதிர்பார்ப்பு எகிரி இருக்கு. இது மாதிரியான நிலையாக ஆடக்கூடிய பேட்ஸ்மேன்கள் நீண்ட காலம் அணியில இருந்ததை நாம பார்த்திருக்கோம். அந்த வகையில சாய் சுதர்ஷனுக்கு சில போட்டிகள்ல ஆட வாய்ப்பு அளிக்கப்பட்டால் அவர் தன்னோட திறமையை நிரூபிச்சு இந்திய அணியில நிரந்தரமா இடம் பிடிப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
அடுத்ததா சஃப்ராஸ் கான். இவர் இதுவரைக்கும் தனக்கு கிடைச்ச வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கல அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்கு. சில போட்டியில அதிரடியா விளையாடுவாரு, சில போட்டிகள்ல ஒற்றை இலக்கத்துல ஆட்டம் இழக்கிறாரு. அதிரடியா ஆட வேண்டும் அப்படின்ற மனநிலையில தன்னோட விக்கெட்ஸை பறி கொடுத்துறாரு. இந்த விஷயத்தை மட்டும் அவர் திருத்திக்கிட்டாரு அப்படின்னா இந்திய அணியில நிலையான பேட்ஸ்மேனா மாற வாய்ப்பு இருக்கு. அவர் உள்ளூர் போட்டியில எழுபது அப்படின்ற பேட்டிங் சராசரியை வச்சிருக்காரு. அதே மாதிரி இந்திய அணிக்காகவும் பெரிய பேட்டிங் சராசரியோட அவர் நீண்ட காலம் ஆட வேண்டும் அப்படின்றதே ரசிகர்களோட ஆசையா இருக்கு. இவங்கெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் அந்த அளவுக்கு உள்ள பிளேயர்ஸ் கிடையாது. virat kohli, rohit sharma அளவுக்கெல்லாம் இவங்களால ஆடவும் முடியாது. rohit sharmaவோட பெரிய பிளஸ்ஸே அக்ரஸிவா ஸ்டார்ட் பண்ணுவாரு, கன்சிஸ்டன்டா ஆடுவாரு. அவரை மாதிரி ஆடுற ஒரு பிளேயரை நம்மளால பார்க்கவும் முடியாது. கோலியோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கு ஈக்குவல் எந்த பிளேயரும் கிடையாது. அப்படி இருக்கிறப்போ சடனா இவங்க ரெண்டு பேரும் அணில இருந்து வெளியே போனது இந்தியாவுக்கு பெரிய டேஞ்சர் தான். நெக்ஸ்ட் டெஸ்ட் வேர்ல்டு கப்குள்ள இந்தியா டெஸ்ட் டீமை அவ்வளோ சீக்கிரம் நம்மளால செட் பண்ண முடியுமா அப்படின்னும் தெரியல. கௌதம் கம்பீருக்கு இது பெரிய டாஸ்காவே இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. டெஸ்ட் அணில ஓபனிங் வீரர் rohit sharma ஓய்வு பெற்றாலும் அவருடைய இடத்துல துவக்கம் கொடுக்க கே எல் ராகுல், அபிமன்யு ஈஸ்வரன், சாய் சுதர்ஷன் இப்படின்னு பல வீரர்கள் இருக்காங்க. ஆனா virat kohliயோட நாலாவது வரிசையில யாரு பேட்டிங் செய்ய வைப்பது அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. இளம் வீரர்களுக்கு அதிக வாய்ப்பு அளிக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சு கம்பீர் இந்த மூன்று வீரர்களையும் வெளியேற்றி இருக்கலாம். ஆனா ஒரே நேரத்துல மூவரையும் வெளியேற்றுறது தப்பு அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. கம்பீர் இந்த விஷயத்தை செஞ்சதுக்காக ரொம்பவே வருத்தப்படுவாரு அப்படின்ற மாதிரியும் ரசிகர்கள் கூறி வந்துட்டு இருக்காங்க. இந்த மூன்று ஓய்வுகளையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் இவங்க மூணு பேருக்கும் இனி வாய்ப்பு அளிக்கப்படாது அப்படின்னு சொல்லியிருந்திருக்கலாம். அதன் காரணமாகவே இவங்க மூணு பேரும் அடுத்தடுத்ததா ஓய்வு பெறதா அறிவிச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரியான தகவலும் பரவி வருது. எப்படியோ இந்திய அணி தலை சிறந்த மூன்று வீரர்களை இழந்துட்டாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதனால இந்திய அணியோட டெஸ்ட் எதிர்காலம் ரொம்பவே அச்சத்தை கொடுக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு இந்திய cricket ரசிகர்கள் தங்களுடைய கவலையை பகிர்ந்திருக்காங்க. நன்றி, வணக்கம்.